வண்டியிலே வரும்போது, விண்ணூர்தியிலிருந்து இறங்கி வரும்போது என்னிடத்தில் கே ஓராண்டு ஓடிவிட்டது அதற்குள்ளே என்று இங்கே சொன்னவர் கூட சொன்னார்கள். தம்பியினுடைய உடல் கிடத்தியிருந்த இடத்தில் நான் வந்து பார்க்கும்போது மிகுந்த மனவலியை அடைந்தேன். இந்த நாட்டில் இத்தனை லட்சக்கணக்கான மக்களால் நேசிக்கப்படக்கூடிய ஒரு தலைவனுக்கு பாதுகாப்பில்லை, தன் வீட்டு வாசலிலேயே வெட்டி கொன்றுவிட முடியும் என்கிற நிலை இருக்குமானால் இது எப்படிப்பட்ட சமூகம், எப்படிப்பட்ட நாடு, சாதாரண குடிகளுக்கு என்ன பாதுகாப்பு இருக்கும் என்கிற கேள்வி எல்லோருக்கும் எழும். கொன்று விட்டார்கள், தம்பி இன்று நம்மோடு இல்லை, உயிரோடு இல்லை, அது உண்மை. ஆனால் யார் கொன்றார்கள், எதற்காக கொன்றார்கள், எவ்வளவு நாள் திட்டமிட்டுக் கொண்டார்கள், எந்த நடவடிக்கையும் இல்லை. இந்த கேள்வி ஒவ்வொரு மகனுக்கும் எழ வேண்டும். கைது செய்தார்கள், இவர்கள் தான் கொலை செய்திருப்பார்கள் என்று. கைது செய்தவர்களை நீங்கள் கவனிங்கள். கிழக்கு கடற்கரை சாலையில் ஒருவர் திராவிட முன்னேற்ற கழக கட்சி கொடியை கட்டி ஒரு மகிழ்வுந்திலே போயிடுறார்கள் நாலஞ்சு இளைஞர்கள். அப்போது முன்னாடி போன பெண்கள் போய்கொண்டிருந்த மகிழ்வுந்திலே போய் தகராறு செய்தது ஒரு பிரச்சனை ஆகிறது. அதை யாரோ எடுத்து போட்டு திரும்ப திரும்ப பேசு பொருளான பிறகு அந்த வண்டியிலே பயணித்த இளைஞர்களை பிடித்து அது காவல்துறை வண்டியிலே வச்சு பேச விடுகிறார்கள். நாங்கள் அதிமுக காரர்கள், நாங்கள் இந்த டோல் இந்த சுங்கச்சாவடியில் விசாரணைக்கு பயந்து அதுக்கு பயந்து இந்த திமுக கடியை கொட்டி கட்டி கொடியை கட்டி கொண்டு போனோம் என்று பேச விடுகிறார்கள். உடனடியாக அவனை வாக்குமூலம் அவனே பேச விடுகிற இந்த அதிகாரங்கள், ஆம்ஸ்ட்ராங் கொலை கொலையாளிகள் என்று கைது செய்யப்பட்டவர்களுடைய வாக்குமூலம் எங்க? நீங்கள் எல்லாம் யார்? எதற்காக ஆம்ஸ்ட்ராங் என்கிற ஒரு தலைவனை கொல்ல வேண்டிய தேவை உங்களுக்கு வந்தது? காரணம் என்ன? யாருடைய மூளையில் உதித்த சிந்தனை ஆம்ஸ்ட்ராங்கை கொலை செய்ய வேண்டும் என்று? அது ஓராண்டாக இங்கு இருக்கிற எவருக்கும் தெரியவில்லை. தமிழ் சமூகம் எல்லோருடைய கேள்வியும் அதுதான். யார் முதன் முதலாக இவரை கொல்ல வேண்டும் என்று சிந்தித்தவன் எவன்? காரணம் என்ன? அந்த திட்டத்தை வகுத்தவன் யார்? நீ கைது செய்தவன் கூலிக்கு செய்த கொலையாளி, அவனுக்கும் இந்த ஆம்ஸ்ட்ராங்குக்கும் சம்பந்தமே இல்லை. அப்படி என்றால் முதன் முதலாக இந்த கொடிய சிந்தனை உதித்தவது எவன் மூளையில்? நீங்க கைது செய்தவர்களை தினம் நீதிமன்றத்தில் நிறுத்த ஒவ்வொரு முறையும் கூட்டிக் கொண்டு வருகிறீர்கள். அவர்களை பார்க்கிறோம். அவர்களிடத்திலே நீங்கள் விசாரித்து காரணத்தை வெளிக்கொண்டு வந்து இந்த மக்களுக்கு சொல்லாதது ஏன்? இதற்காக நாங்கள் கொன்றோம், இவர்தான் சொன்னார், நாங்கள் இதற்காக செய்தோம் என்ற காரணம் இங்கு இருக்கிற எல்லோருக்கும் தெரிய வேண்டுமா வேண்டாம்?
மூன்று பேரை சுட்டுக் கொண்டீர்கள், அவர்கள் யார்? அவர்கள் இந்த கொலைக்கு திட்டமிட்டார்களா? நேரடி கொலையாளிகளா? இந்த கொலைக்கும் அவர்களுக்கு என்ன சம்பந்தம்? ஆம்ஸ்ட்ராங்கை கொல்ல வேண்டும் என்கிற சிந்தனையை தூண்டியவர்கள் அவர்கள் தானா? ஏதாவது பதில் இருக்கிறதா பாருங்க. ஒரு கொலையாளியை சுட்டுக் கொண்டு விடலாம் என்று சட்டம் இருக்குமானால், நடைமுறை இருக்குமானால் சிறைச்சாலையே அவசியம் இல்லை, எல்லாரும் சுட்டுக் கொண்டு போட்டு போய்கொண்டே இருக்கலாமே. இது எந்த மாதிரியான அணுகுமுறை? திரும்ப திரும்ப கேட்கிறேன், அந்த மூன்று பேரை தம்பி ஆம்ஸ்ட்ராங் கொலையாளிகள் சொல்லி சுட்டீர்களே, ஏன்? அதற்கு காரணம் சொல்லுங்கள் என்று கேட்கிறேன். ஒருவர் கூட சொல்லுங்க, அதற்கு எதற்கு என்ன காரணம்? சிறையில் இருக்கிறவர்களிடத்தில் ஏன் விசாரித்து அவர்களிடம் இந்த காவல்துறை பெற்ற வாக்குமூலம் என்ன? ஓராண்டு ஓடிவிட்டது. ஆனால் என்றைக்காவது ஒரு நாள் நீங்கள் இதற்கு பதில் சொல்லித்தானாக வேண்டும். அவர் யார் என்பது எங்களுக்கு தெரிய வரத்தானே வேண்டும். எப்படிப்பட்டது? தம்பி ஆம்ஸ்ட்ராங் கொலையில் மட்டுமல்ல என் உடன் பிறந்தார்களே, தூத்துக்குடி துப்பாக்கி சூட்டில் மனு கொடுக்கத்தானே மக்கள் வந்தார்கள் மாவட்ட ஆட்சியரிடத்திலே. மனு கொடுக்க வருகிற மக்கள் கலவரம் செய்வார்கள் என்று முன்னெச்சரிக்கையாக நீங்கள் கண்ணீர் புகை கொண்டு தண்ணீர் துப்பாக்கி தொலை தூரத்தில் இருந்து குறிவாத்து சுடக்கூடிய ஸ்னைப்பர் என்ற துப்பாக்கியோடு காத்திருந்தது எப்படி? மனு கொடுக்க வந்த மக்களை சுட்டுக் கொள்ள உத்தரவு பிறப்பித்தது யார்? இதற்கு பதில் உண்டா? கொடைநாட்டிலே ஐந்து பேர் செத்தான், கொன்றார்கள், கொல்ல சொன்னது யார்? ஒரு நிமிடம் கூட முன்னாள் முதலமைச்சர் வீட்டிலே ஒரு நிமிடம் கூட மின்சாரம் அணையாது. தனி தடம், தனி டிரான்ஸ்பார்மர் வச்சு மின்சாரம் கொடுக்கிற இடத்திலே ஒரு மணி நேரம் மின்சாரம் அணைந்ததற்கு காரணம் என்ன? முதலமைச்சர் வீட்டிலே இருந்தவர்களை கொலை செய்ய சொன்னது யார்? இதற்கு பதில். அண்ணா பல்கலைக்கழகத்திலே ஞானதேசிகன் கைது. இந்த செயலை என்று எவ்வளவு காலமாக செய்கிறார்? என்ன துணிவிலே செய்கிறார்? எத்தனை பெண்களிடத்தில் இது மாதிரி அணுகியிருக்கிறார்? இந்த கேள்விகளுக்கெல்லாம் எந்த இடத்திலாவது பதில் இருக்கிறதா என் உடன் பிறந்தார்களே? இல்லை. இப்போது கூட திருப்புவனத்தில் அஜித் அவர்களுடைய அடித்துக் கொன்ற காவலர்கள், அவர்களை சீருடை இல்லாத காவலர்களை அனுப்பி அடித்து விசாரிக்க சொன்னது அந்த அதிகாரி யார்? அதானே கேள்வி. எத்தனை எத்தனை கேள்விகள் இந்த நிலத்திலே. ஆனாலும் இந்த நாட்டில் சட்டம் படித்த தம்பிகள், சட்டம் படித்தவன் முன்னாலே நின்று பேசுகிறோம். சட்டம் ஒழுங்கு, சட்டம் இருக்கிறது, ஒழுங்கு இருக்கிறதா என்பதுதான் கேள்வி.
அடிமை சமூகத்தின் விடுதலைக்கு என் அன்பு மக்களே, வறுமையில் இருக்கிற ஒரு வீட்டை ஒரே ஒரு மகன் உழைத்தந்த வீட்டின் வறுமையை போக்க முடியாது. அது மாதிரி அடிமைப்பட்டு கிடக்கிற ஒரு நாட்டை ஒரே ஒரு மகன் போராடி விடுதலை செய்ய முடியாது. ஒரு ஆம்ஸ்ட்ராங் நமக்கு பத்தாது. இனி ஒவ்வொருவனும் ஆம்ஸ்ட்ராங்காக மாறுவதை தவிர நமக்கு வழி கிடையாது. ஒருவன் அடிமையாக இருக்கிறான் என்பதை உணர்த்தி விடு, பிறகு அவனை கிளர்ச்சி செய்வான். இது பாபா சாஹிப் அண்ணல் அம்பேத்கர் நமக்கு கற்பித்தது. நாம் அடிமைகள் என்பதை உணர்ந்து தெளிந்த பிறகும் நாம் கிளர்ச்சி செய்யவில்லை என்றால் இந்த இனம் எழுச்சி பெறுவதும் மீட்சி பெறுவதும் விடுதலை பெறுவதும் வாய்ப்பே கிடையாது. ஒரே ஒரு தலைவன் நமக்கு அரிதினும் அரிதாக பிறந்தான், ஆம்ஸ்ட்ராங். செய்யவில்லை என்றால் இந்த இனம் எழுச்சி பெறுவதும் மீட்சி பெறுவதும் விடுதலை பெறுவதும் வாய்ப்பே கிடையாது. ஒரே ஒரு தலைவன் நமக்கு அரிதினும் அரிதாக பிறந்தான், ஆம்ஸ்ட்ராங். தன்னை பற்றி சிந்திக்காமல் தான் பிறந்த சமூகத்தை பற்றி சிந்தித்தான். அது கல்வி பற்றி மேம்பட்டு உயர வேண்டும் என்று உழைத்தான். அவன் இன்று நம்மோடு இல்லை. ஆனால் அவன் கனவு நம் கையோடு இருக்கிறது, நம் தோள்களில் சுமத்தப்பட்டிருக்கிறது. அவனால் உருவாக்கப்பட்ட தம்பி தங்கைகளே, தூர இருந்து அவனை நேசித்து வாசித்து சுவாசித்துக் கொண்டிருந்த உடன் பிறந்தார்கள் என் போன்ற அண்ணன்களும் உங்களோடு இணைந்து நாங்கள் நிற்கிறோம் என்பதை நீங்கள் நினைவில் வைத்துக் கொள்ள வேண்டும். அவர் ஒரு அரசியல் இயக்கம் அதிலே சார்ந்திருந்தால், நான் ஒரு அரசியல் இயக்கத்தை தொடங்கி நடத்தி கொண்டிருந்தேன். நோக்கம் ஒன்றுதான் என் உடன் பிறந்தார்களே, அடிமை தேசிய இனத்தின் உரிமை, விடுதலை, அதன் பாதுகாப்பான நல்வாழ்வு, இதை தவிர வேற ஒன்றும் இல்லை. ஒரே இலக்கை நோக்கி பாய்ந்த இருவரும் நதிகள், நானும் என் தம்பி ஆம்ஸ்ட்ராங் அவர்கள். அப்படித்தான் இங்கே இருக்கிற என்னுடைய அண்ணன் ஆதித்தமிழர் விடுதலை இயக்கத்தினுடைய தலைவர் வினோத் அவர்களும் இரண்டாயிரத்தி பதினாறாம் ஆண்டு ஆட்சியின் செயல்பாட்டு வரைவிலே ஆதித்தமிழர் விடுதலை இல்லாது மீதி தமிழர் விடுதலை வெல்லாது என்கிற முழக்கத்தை முன்வைத்த மகன் உங்கள் உடன் பிறந்தவன் என்கிற திமிரிலே சொல்கிறேன். உடல் எவ்வளவு வேண்டுமானாலும் உறுதியாக இருக்கலாம், ஆனால் கால் உறுதியாக இல்லை என்றால் ஒன்றும் செய்ய முடியாது. அதை கவனத்தில் வைத்துக் கொண்டு ஒன்றுபட்டு இயங்க வேண்டிய தேவை வருகிறது. அதான் கற்பி புரட்சி செய் ஒன்று சேர் என்ற நம்ம புரட்சியாளரின் போதனைக்கேற்ப நாம் எல்லாம் ஒன்றிணைய வேண்டிய கால தேவை உருவாகி இருக்கிறது.
ஆம்ஸ்ட்ராங் இருந்து நம்மை எல்லாம் எவ்வளவு உணர்வு சூடேற்றி உசிப்பி எழுப்புவாரோ அதைவிட இறந்து சிந்திய இரத்த துளிகளால் நம்மை எல்லாம் பல மடங்கு உணர்வு சூடேற்றி உசிப்பி இருக்கிறான் என்பதை நாம் நினைவில் வைத்துக் கொள்ள வேண்டும். ஒரு ஆம்ஸ்ட்ராங் ஓர் ஆயிரம் தம்பி தங்கைகளை அறிவார்ந்த தம்பி தங்கைகளாக, வீரியமிக்க நல்மணிகளாக உருவாக்க முடியும், விதைகளாக உருவாக்க முடியும் என்றால் ஒவ்வொருவனும் ஆம்ஸ்ட்ராங்க மாறினால் சமூகம் மாறுமா மாறாதா என்பதை கேள்வியை நீங்களே எழுப்பி பாருங்கள். ஒரு மகனால் இவ்வளவு முடிந்ததென்றால் ஒவ்வொருவனும் ஆம்ஸ்ட்ராங் ஆனால் உறுதியாக சமூக மாற்றம் நிகழும். அது எவராலும் தடுக்க முடியாது. இழந்துவிட்ட உரிமைகளை பிச்சை கேட்டு பெற முடியாது, போராடித்தான் பெற்றாக வேண்டும் என்கிறார் பாபா சாஹிப் அண்ணல் அம்பேத்கர் அவர்கள். இது நாம் போராடி பெற வேண்டிய, புலம்பிக் கொண்டிருக்கக்கூடிய காலம் அல்ல, போராடி பெற வேண்டிய காலம். தம்பியை இழந்திருக்கிறோம், அந்த இடத்தில் அதற்கான நீதியை போராடி பெற வேண்டிய நிர்பந்தத்தில் நாம் நிற்கிறோம் என்பதை புரிந்து கொள்ள வேண்டும். நம்மை வெறும் அற்ப வாக்காளர்களாக கருதுவதாலேதான் அதை பற்றி கவலைப்படாமல் கடந்து கடந்து போய் கொண்டிருக்கிறார்கள். ஓராண்டுக்குள் யாரு என்ன எதுன்னு கண்டுபிடிக்க முடியாதா? நினைச்சால் முடியும். நான் கூட கேட்டேன், நீங்க எப்படி இந்த ஆம்ஸ்ட்ராங் இதை வந்து இவ்வளவு கவனக்குறைவா விட்டீர்கள் என்று. காவல்துறையில் சொல்கிறார், நாங்கள் இரண்டு முறை எச்சரித்தோம் என்கிறார். உங்கள் உயிருக்கு ஆபத்து இருக்கிறது, அதாவது த்ரெட்டன் இருக்கிறது என்று எச்சரித்தோம். எச்சரிப்பது காவல்துறையின் வேலை இல்லை, பாதுகாப்பதுதான் காவல்துறையின் வேலை. எச்சரிப்பது என்னுடைய தம்பிகள் கூட தான் என்னை சொல்வார்கள், அண்ணா பாதுகாப்பாருங்கண்ணா, அண்ணா பத்திரமண்ணா, நீங்க கவனம் அண்ணா என்று. அது காவல்துறையின் வேலை அல்ல. எச்சரிக்கிறது எச்சரிப்பது காவல்துறையின் வேலை இல்லை, பாதுகாப்பது தான். எப்படி இருக்கிறது? ரெண்டு முறை நாங்கள் எச்சரித்தோம், அவர் கவனமில்லாமல் இருந்து விட்டார்கள். இது இது எப்படி எவ்வளவு பொறுப்பற்ற பதில். சாதாரணமா வலையொலியில் யூடியூப்ல பேசுறான்ல, அவனுக்கெல்லாம் ரெண்டு போலீஸ் ப்ரொடெக்ஷன் கொடுத்துருக்கு இந்த நாடு. யாருன்னு நான் சொல்ல வேண்டியதில்லை உங்களுக்கு. இந்த சமூக மாற்றத்திற்கு நின்ற மகத்தான ஒரு இளைஞனை பாதுகாக்க இந்த நாடு தவறிட்டது. பதர்களை பத்திரப்படுத்தி விட்டு வயிறு வீரியமிக்க நெல்மணியை தொலைத்து விட்டார்கள் இவர்கள். கொடுமை.
பேப்பர் மில் இந்த அந்த ஆலை இருக்கிற அந்த சாலைக்கு தம்பி பெயரை வைக்க சொல்லி வலியுறுத்தினேன் என்று. இன்று கோரிக்கை வைக்கிற இடத்திலே இருக்கிறோம், நாளை நிறைவேற்றுகிற இடத்திற்கு வருவோம், அவ்வளவுதான். எப்போதுமே என் உடன் பிறந்தார்களே, மக்களின் பிரச்சனைகளை மக்களின் கோரிக்கைகளை அரசு கையில் எடுக்கவில்லை என்றால், கவனம் எடுக்கவில்லை என்றால், அதிகாரத்தை அரசை கையில் எடுப்பதை தவிர மக்களுக்கு வேற வழி இல்லை. இதைத்தான் அண்ணல் அம்பேத்கர் அதிகாரம் மிக வலிமையானது என்று போதிக்கிறார். அவரை வாசித்து நேசித்து அவர் அவர் வழித்தோன்றலாக வருகிறேன் என் நான் அதிகாரம் மிக வலிமையானது, அதை அடைந்து விட்டால் அனைத்தும் எளிமையானது என்பதை பின் சேர்த்தேன். அதிகாரம் மிக வலிமையானது என்றார் அண்ணல் அம்பேத்கர். ஆம், அந்த அதிகாரம் எம் மக்களுக்கானது என்பதை பின் சேர்த்து முழக்கத்தை முன்வைத்தேன். அனைத்து துன்பப்பூட்டுகளுக்குமான சாவி ஆட்சி அதிகாரம் மட்டுமே என்கிறார். அதேதான் என் அன்பு தம்பி ஆம்ஸ்ட்ராங் வலியுறுத்துறான். நாம் நமக்கு இரு இலக்கே ஆட்சி அதிகாரம் தான். அதை அடைவதற்கு முன்பு அவர் சொல்வது நாம் ஆட்சியாளர்கள் என்கிற உளவியல் நிமிர்வு வர வேண்டும். அந்த உளவியல் நிமிர்வில் நிமிர்ந்த மகன் தம்பி ஆம்ஸ்ட்ராங் அவர்கள். முதல்ல நான் யாருன்னு இருக்கணும்ல, நான் நிமிரணும்ல. நீ தாழ்த்தப்பட்டவன் சொன்ன நான் தாழ்த்தப்பட்டவன் ஆயிடுவனா? உன் வார்த்தையே பார், நான் தாழ்ந்தவன் அல்ல, தாழ்த்தப்பட்டவன். யாரால், எவனால், எப்போது? இந்த கேள்வி எழுதுதா எழுதுறேன். நான் தாழ்ந்தவன் அல்ல, நான் தமிழன், அது ஆதி தமிழன். எங்களுடைய புரட்சி பாவலர் சொல்கிறார், தமிழன் பெருமைக்குரியவன். காரணம், தமிழ் பெருங்குடியில் பிறந்ததனாலேயே தமிழன் பெருமைக்குரியவன்கிறார். நான் ஏன்டா தாழ்ந்தவன்? உலகத்திற்கு அறிவியல், அரசியல், நாகரிகம், பண்பாடு, கலை, இலக்கியம் எல்லாவற்றையும் கற்றுக் கொடுத்தவன். உலக பொதுமறை தந்த எங்கள் பாட்டன் வள்ளுவ பெருமகனாரே ஆதி பறையன்தான் என்பது திமிரும் பெருமிதமும் எனக்கு இருக்கு. நீ அப்படித்தானே சொல்ற? கடவுளை கடன் கொடுத்து இறைவனை வழிபடுகிற இறைவனை இரவல் கொடுத்த இனத்தின் பிள்ளைகள் நாம். அந்த திமிரும் பெருமிதமும் வராத வரை நமக்கு நிமிர்வில்லை.